திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய நூற்று நாற்பத்தி ஒன்பதாவது பாடல், திருநகர படலத்தினுடைய மூன்றாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. இன்னியல் தேர்தரும் இந்திரன் முதலா மன்னிய வானவர் மற்றுளர் யாரும் துன்னினர் ஆயிடை சூழ்ந்து உரை செயலால் பொன்னகர் என்று புகன்றிடலாமால். இன்னியல் தேர்தரும் இந்திரன் முதலா, அங்கே இனிமையான இயல்பினை எப்பொழுதும் விரும்புகின்ற இந்திரன் முதலாக இருக்கக்கூடிய மற்ற தேவர்களும் தேவர் தலைவனும் அவனோடு ஏனைய தேவர்களும் மற்றுளர் யாரும் இன்னும் அவர்களோடு இருக்கக்கூடிய முனிவர்கள் முதலாக இருக்கக்கூடியவரும் துன்னினர் ஆயிடை சூழ்ந்து உரை செயலால், அங்கே அனைவரும் ஒன்றாக அக்காஞ்சி மாநகரத்திலே நெருங்கி இடம் போதாது நெருங்கி சூழ்ந்திருந்ததால் பொன்னகர் என்று புகன்றிடலாமால், அதை பொன்னகர் என்று சொல்லக்கூடிய இந்திரனுடைய அமராவதி பட்டினம் இந்திரலோகம் சொர்க்கலோகம் போல திகழ்கின்றது என்று அங்கே தேவர்கள் மற்றும் முனிவர்கள் அனைவரும் ஒழுங்கே கூடியிருந்தமையால் அது இந்திரலோகம் போல இருக்கின்றது என்று இங்கே நமக்கு அருளுகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.